ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மக்காச்சோளம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த மக்காச்சோளத்தை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுல கிறிஸ்டோபர் கொலம்பஸ் சோள விதைகளோட ஐரோப்பாவிற்கு திரும்பினார் என சொல்லப்படுது. இருந்தாலும் சோளத்தை எப்படி உற்பத்தி செய்வது என்பது குறித்த போதிய அறிவு இல்லாததால இதை அந்த நேரத்துல பயிரிட முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. பல பூர்வீக அமெரிக்க பழங்குடியினரால இந்த மக்காச்சோளம் வளர்க்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இரோக்குயிஸ் பழங்குடியினர் இந்த மக்காச்சோளத்தை பயிரிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இது அமெரிக்காவுடைய தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் பிரபலமான உணவா மாறியிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அமெரிக்காவில திறந்த மகரந்த சேர்க்கை சாகுபடி செய்யப்பட்ட வெள்ளை இனிப்பு சோளம் பரவலா கிடைக்க தொடங்கியிருக்கு. லத்தீன் அமெரிக்காவுடைய பெரும்பாலான பகுதிகளில் மக்காச்சோளம் பாரம்பரியமா பீன்ஸோட சேர்த்து சாப்பிடப்படுது. இந்த சோளம் மற்றும் பீன்ஸ் ரெண்டுலையும் ஒன்பது வகையான அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் அதிகமா உள்ளது. பிரேசில்ல மக்காச்சோளத்தோட பட்டாணி சேர்த்து சாப்பிடுவாங்க. இது அங்க பிரபலமான ஒன்று. மலேசியாவில் கேமரன் மலைப்பகுதிகளுக்கு தனித்துவமான முத்துச்சோளம் என்ற ஒரு வகை உள்ளது. இந்த மக்காச்சோளம் பளபளப்பான வெள்ளை நிறத்துல முத்துக்களை போல இருக்கும். இதை பச்சையாவே சாப்பிடலாம். பெரும்பாலும் இது தண்ணீர்ல உப்பு சேர்த்து வேக வைத்து சாப்பிடப்படுது. பிலிப்பைன்ஸ்ல வேக வைத்த மக்காச்சோளம் தெருவோர வியாபாரிகளால் விற்கப்படக்கூடிய மலிவான சிற்றுண்டியா இருக்கிறது. இதை வெண்ணெய் மற்றும் சீஸ் பொடி சேர்த்து சூடா கொடுப்பாங்க. பாரம்பரியமா இந்தோனேஷியாவில் மக்காச்சோளம் நல்லா அரைத்து அந்த மாவை பால்ல ஊற வைத்து இதை சாப்பிடுவாங்க. நூறு கிராம் மக்காச்சோளத்துல எண்பத்தி ஆறு கலோரி காணப்படுது. கார்போஹைட்ரேட் பத்தொன்பது புள்ளி ஜீரோ ரெண்டு கிராம் உள்ளது. சர்க்கரை மூன்று புள்ளி ரெண்டு ரெண்டு கிராம் உள்ளது. நார்ச்சத்து ரெண்டு புள்ளி ஏழு கிராம் உள்ளது. கொழுப்பு சத்து ஒன்று புள்ளி ஒன்று எட்டு கிராம் உள்ளது. புரதம் மூன்று புள்ளி ரெண்டு கிராம் உள்ளது. இதுல தண்ணீர் மட்டும் எழுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஆறு கிராம் உள்ளது. இந்த மக்காச்சோளத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடைக்குது. பார்வை கோளாறு ஏற்படாம தடுக்குது. செரிமானத்தை மேம்படுத்துது. இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. மக்காச்சோளத்துல நார்ச்சத்து, புரதம், அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் உள்ளது. மக்காச்சோளத்துல கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகள் சரியான அளவுல உள்ளது. இது உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களை கொடுக்குது. மக்காச்சோளம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறைய தொடங்கும். மக்காச்சோளத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்குது. மக்காச்சோளத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பிற கலவைகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுது. மக்காச்சோளத்துல புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து உள்ளது. இது தசைகளின் வளர்ச்சிக்கும் உடலோட செயல்பாட்டுக்கும் முக்கியமானது. மக்காச்சோளம் குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து கொண்டது. இது உடல் எடை அதிகரிப்பதை தடுக்க உதவுது.